श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 267. ஸ்பிருஷத சிரசா பதேன ச த்வாம் கதிமுத்திஷ்ய முகுந்த பாதுகே த்வௌ அவரோஹதி பশ্চিம பதாத் ஸ்வாத் அதிரோஹத்யனகஸ்ததேவ பூர்வஹ. பதபதார்த்தம். ஹே முகுந்த பாதுகே, வாராய் பெருமாளுடைய பாதுகையே, துவாம் உன்னை, துவௌ இரண்டு பேர்கள், கதிம் சஞ்சாரத்தை அதாவது அடைய வேண்டிய இடத்தை, உத்திஷ்ய உத்தேசித்து, ஷிரசா தலையினாலும், பதேனச்ச திருவடியினாலேயும், ஸ்பிருஷதஹா தொடுகிறார்கள். பশ্சிமஹா இரண்டாவதாக சொல்லப்பட்டவர், ஸ்வாத் தன்னுடையதாயிருக்கின்ற, பதாத் ஸ்தானத்திலிருந்து, அவரோஹதி இறங்குகிறார். பூர்வகா முதலிலே சொல்லப்பட்டவர், ததேவ அந்த ஸ்தானத்தையே, அதிரோஹதி ஏறுகிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பெருமாளை பாதுகையானவள் தாங்கிறா, பாதுகையை பக்தர்கள் தாங்கிறான்னு சொன்னார். அதோட இன்னொரு வருஷனா இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார். போன ஸ்லோகத்தோட சுவாபதேசம்னு பார்த்தோம்னா, பெருமாள் மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா ஆழ்வாரை நம்பியிருக்கார். இந்த ஜீவன்கள் எல்லாம் மோட்சம் அடையணும் அப்படின்னா ஆழ்வாரை நம்பியிருக்கா. ஆக நடுவில் இருக்கிறது பாதுகை எனப்படும் ஆழ்வார் தான் அப்படின்றத போன ஸ்லோகத்தில் சொன்னார். அந்த ஸ்லோகத்தோட கண்டினியூஷனாக இன்னும் ஒரு அழகான வெர்ஷன் கொடுக்குறார் அந்த அந்த சினாரியோவுக்கு. பெருமாளை பாதுகை தாங்கிறா, பாதுகையை பக்தர்கள் தாங்கிறா. ஆக முதல் பர்சன், அதாவது தலையில் தாங்கக்கூடிய அந்த பக்தர்கள், அவளை தான் முதல்ல எடுக்கிறார் சுவாமி. தலையில் தாங்கக்கூடிய அந்த பக்தர்கள் பாதுகையை தலையில் தாங்கணும்னு நினைக்கும் போதே அவளுடைய ஸ்தானமானது ஏறுகிறது. காலால் தொடணும்னு நினைக்கிற பெருமாளை ரெண்டாம் இடத்துல சொல்கிறார், இந்த இடத்துல ரெண்டாவதாக குறிப்பிடுறார். ஆக பின்னாலே சொல்லப்பட்ட அந்த பெருமாளானவர் பாதுகையை காலால் தொடணும்னு நினைக்கும் போதே அவர் அந்த சிம்மாசனத்தை விட்டு ஸ்தானத்திலிருந்து இறங்குகிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது என்னன்னா, இப்போ பெருமாள்ன்றவர் சிம்மாசனத்தில் இருக்கார். இப்போ அவர் பாதுகையை சாத்திக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா அவர் சிம்மாசனத்தை விட்டு இறங்கி வந்தாதான் பாதுகையை சாத்திக்க முடியும். சிம்மாசனத்தில் இருக்கும்போது அந்த பாதமேடை மேலே காலை வச்சுருப்ப அங்கேருந்து இறங்கி வந்து அவர் வந்து பாதுகையை சாத்திக்கணும். அது சுவாமி எப்படி அழகாக குறிப்பிடுறாருன்னா, தான் வந்து பாதுகையை காலால் தொடணும்னு பெருமாள் நினைக்கும் போதே அவர் சிம்மாசனத்தை விட்டு இறக்கிடுறாளாம் பாதுகை. அவர் சிம்மாசனத்துலேருந்து இறங்கிடுறாராம். அவர் பாதுகை இறக்கலை, அவர் சிம்மாசனத்துலேருந்து இறங்கிடுறார் காலால் தொடணும்னு நினச்சா. அதே பாதுகையை தலையால் தொடணும்னு நினைக்கும் போதே அவ சிம்மாசனத்தில் ஏறுறாளாம், அந்த ஸ்தானத்திலேயே ஏறுகிறார்கள். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இது நம்ம ராமாயணத்துலேருந்து சில பேர் சொல்கிறா. ஏன்னா அந்த மாதிரியான திருஷ்டாந்தம் பெரியவா எடுக்கலை. ஆனால் இதுக்கு ஒரு உதாரணம் எப்படி சொல்கிறான்னா, காலால் தொட்ட ராமனானவர், பாதுகையை காலால் தொட்ட ராமனானவர் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்து காட்டுக்கு போனார். ஆனால் தலையால் தொட்ட பரதனானவர் தனக்கு கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தி ஆனார் அப்படின்னு. ஆனால் இது பெரியவா பெரும்பாலும் எடுக்கலை. இது ஒரு அழகான ஒரு கற்பனை தான். ஆனால் என்னென்னா, இதுக்கு உண்மையான வியாக்கியானமாக பெரியவா கொடுக்கறது என்னன்னா, காலால் பாதுகையை தொடணும்னு நினைக்கும் போதே பெருமாள் சிம்மாசனத்தை விட்டு இறங்குற, தலையால் ஏற்றிக்கணும்னு நினைக்கும் போதே நமக்கு அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தையே பாதுகையானவள் கொடுக்கறா அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிற விஷயம். ஆனால் இதில் இன்னுமே அழகான ஒரு உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுவாமித்துவத்தை விட்டு பெருமாளானவர், அதாவது வைகுண்டத்தில் பரதத்துவமாக ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீயப்பதியா அப்பேற்பட்ட சுவாமித்துவத்தோடு இருக்கிற பெருமாள் இந்த நம்மள மாதிரி ஜீவன்களோட இந்த குற்றங்களை எல்லாம் பார்க்காம இவாளுக்கெல்லாம் ஒரு நல்ல கதி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய இடத்தை விட்டு இறங்கி வரார். அப்படி அவர் இறங்கி வர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தான் காரணம். இந்த குழந்தைகளை நீர் இப்படியே விட்டுடலாமா பெருமாளே அப்படின்னு அவ நமக்காக கேட்கறதுனால அவர் தன் நிலையை விட்டு இறங்கி வரார். ஆக ஆழ்வாருக்காக அவர் பூலோகத்துக்கு இறங்கி வரார் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு. இப்போ நம்மள மாதிரி ஜீவாத்மாக்கள் இந்த ஸ்தானத்தை, அதாவது இந்த பூலோக வாழ்க்கையை விட்டுட்டு அந்த வைகுண்டம் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம தலையால் தாங்குறோம். இந்த 4000 திவ்ய பிரபந்தமாகட்டும், நம்ம ஆழ்வார்களோட ஆச்சாரியர்களோட ஸ்ரீசுக்திகளாகட்டும், இதை எல்லாத்தையும் நம்ம கற்றுண்டு தலையால் நம்ம அதை தாங்கும்போது இந்த ஜீவனானது சம்சார சாகரத்திலேருந்து கிளம்பி வைகுண்டம்ன்ற நித்திய விபூதிக்கு ஏற்றப்படுகிறது. ஆக தலையால தொட்டவன் வைகுண்டத்துக்கு ஏறுறான், காலால தொட்டவன் பூலோகத்துல வந்து அர்ச்சையா இருக்கார், இன்னும் அவதாரங்களா இருக்கார், பூமிக்கு இறங்கி வர்றார். அந்த பாதுகையை காலால தொடுற பெருமாள் பூமிக்கு இறங்கி வர்றார், தலையால தாங்குற இந்த ஜீவன்கள் வைகுண்டத்துக்கு ஏறி போகிறா. அது சுவாபதேசமாக பார்க்கும்போது ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகளுக்காக பெருமாள் இறங்கி வரார். இதே ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகளால் இந்த ஜீவாத்மாக்கள் மோட்சத்தை அடையறான்னு சொல்கிற ஸ்லோகமாக தான் இதை நமக்கு கொடுத்துருக்கார். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாகவும் அந்த சாமியமானது காட்டப்படுகிறது. அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.